ஈடு சோடற்ற பரிபூரண பொருள் வந்து எய்திடற்கருள் புரிவாய். என்றைக்கும் உள்ள பேரின்ப பெருக்கினை ஈட்டியே அருள் புரிவாய். வீடு மாடாடு மேல் மாடி சொற்பனமென்னும் நினைவொன்றை அருள் புரிவாய். விழியே மற்கும் வேசியராசையாம் வீசாது அருள் புரிவாய். தேடற்கு அரிதாய செல்வியே உனதருள் சிந்திக்க அருள் புரிவாய். செந்தேன் துளிர்க்கும் முன் செழிய பூந்தாளடியில் சேர்த்து வைத்தருள் புரிவாய். பாடற்கு அரிதான பரமார்த்த பொருளுடந்து பாலித்து உன் அருள் புரிவாய். பலவினை துடை துளையில் நவமென உதித்திலகு பரிசுத்த அமல உற்பவ அன்னையே.